அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம் இன்ஷா அல்லாஹ். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். வாங்க பார்க்கலாம். அல்லாஹு தாலா திருக்குரானில் கூறப்பட்டுள்ள இருபத்தி ஐந்து நபிமார்களில் ஒருவர் நம்ம ஆதம் நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்களில் ஒருவர் ஆவார். நபி ஆதம் அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் முதல் மனிதர், முதல் இறை தூதர் ஆவார். அல்லாஹு தாலா முதல் மனிதனை படைப்பதற்காக பூமியிலிருந்து மண்ணை கொண்டு மண்ணை எடுத்து வரும்படி வானவர்களை அனுப்பினான். வானவர்கள் பல பகுதியிலிருந்து பூமியிலிருந்து மண்ணை எடுத்து கொண்டு வந்தார்கள். அந்த மண்ணை கொண்டு அல்லாஹு தாலா முதல் மனிதனை படைத்தான். அந்த மனிதனுக்கு ஆதம் என்று பெயரிட்டான். ஆனால் அல்லாஹு தாலா ஆதம் நபி அவர்களுக்கு உயிர் கொடுக்கவில்லை. நாற்பது ஆண்டுகள் கழித்து தான் அல்லாஹு தாலா ஆதம் நபி அவர்களுக்கு உயிர் கொடுத்தான். உயிர் கொடுத்த உடனே ஆதம் நபி அவர்கள் தும்மினார்கள். பின்பு அவங்களை சுற்றி இருக்கும் மரங்களை பார்க்கிறார்கள். உடனே ஆதம் நபி அவருக்கு பசி ஏற்பட்டது. அதை பறிக்கலாம் என்று பறிக்க முயற்சி செய்யும் போது அவர்கள் கீழே விழுந்து விடுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் கால்கள் நகரவில்லை.
எனவே அல்லாஹு தாலா வானவர்களையும் இப்லீஸ்களையும் ஆதம் நபி அவர்களுக்கு சஜதா செய்ய அல்லாஹு தாலா கட்டளையிட்டுள்ளான். ஆதம் நபியை வணங்குவதற்காக இல்லை, ஒரு மரியாதைக்காக. எனவே வானவர்கள் ஆதம் நபி அவர்களுக்கு சஜிதா செய்தார்கள். ஆனால் இப்லீஸ் மட்டும் சஜிதா செய்யவில்லை. நான் நெருப்பினால் படைக்கப்பட்டவன், நான் ஏன் மண்ணால் படைக்கப்பட்டவர்களை பட்டவரை நான் ஏன் சஜிதா செய்ய வேண்டும் என்று கேள்வி எழும்பினான். மேலா மேலாளவன் என்று கூறி அல்லாஹு தாலாவிடம் கூறினான். என்று கூறி அல்லாவின் கட்டளையை அவன் மீறினான். எனவே அல்லாஹு தாலா இப்லீஸ் மீது கடும் கோபம் கொண்டான். சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றி நரகத்தில் அனுப்பி வைத்தான். இதனால் இப்லீஸ் வந்து கடும் கோபம் கண்டு மனிதர்கள் மேலேயே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லி மனிதர்கள் மேலே பழி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சைத்தான் அந்த சைத்தான் பழி வாங்குகிறான். அல்லாஹு தாலா ஆதம் நபிக்கு படைக்கப்பட்ட பொருட்களின் மீது வந்து பெயரை கொடுத்தான். பறவை, விலங்கு இதுபோல் அனைத்து பெயர்களையும் அல்லாஹு தாலா கற்றுக் கொடுத்தான். அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உள்ள அனைத்து மரங்களின் கனிகளையும் சாப்பிடுவதற்கு ஆதம் நபிக்கு அனுமதி கொடுத்தான். ஒரே ஒரு மரத்தில் உள்ள கனிகளை தவிர மரத் அந்த மரத்தில் உள்ள கனிகளை மட்டும் சாப்பிடக்கூடாது என்று ஆதம் நபிக்கு அல்லாஹு தாலா கட்டளையிட்டான். நாட்கள் சென்றது. ஆதம் நபி தனது நேரத்தை விலங்குகளுடனும் பறவைகளுடனும் நேரத்தை செலவழித்தார்கள். சில வருடங்களுக்கு பிறகு ஆதம் நபி தனிமையை உணர்ந்தார்கள். ஏன்னா அவரை தவிர மனிதர்கள் அங்கு யாரும் இல்லை என்றதுனால அவங்க தனிமையை உணர்றாங்க.
இதைக் கண்டு அல்லாஹு தாலா ஒரு மனைவியை கொடுக்க வேண்டும் ஆதம் நபிக்கு என்று அல்லாஹு தாலா முடிவு செய்கிறான். ஒரு நாள் ஆதம் நபி நள்ளிரவில் தூங்கிக் கொண்டு இருக்கும் போது அல்லாஹு தாலா முதல் பெண்ணை படைக்கிறான். நபி தூங்கி எழுந்ததும் அந்த பெண்ணை பார்த்து ரொம்பவும் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறாங்க. மேலும் அந்த பெண்ணுக்கு ஹவ்வா என்ற பெயரும் வைக்கிறார்கள். அவங்க இருவரும் சொர்க்கத்தில் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். வருடங்கள் ஆகியும் சைத்தான்கள் மனிதர்கள் மீது கோபமாக தான் இருந்தான். எனவே ஆதம் நபியை சொர்க்கத்திலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்று அந்த சைத்தான் திட்டம் போடுகிறான். வருடங்கள் ஆகிவிட்டது. ஆனால் அல்லாஹு தாலா ஆதம் நபியை ஒரு மரத்தில் உள்ள கனிகளை மட்டும் பறிக்கக்கூடாது அப்படின்னு சொன்னதை வந்து மறந்திருப்பாங்க ஆதம் நபி அப்படின்னு எண்ணி உங்களை அந்த பழத்தை சாப்பிட வைக்கணும் அப்படின்னு ஒரு திட்டம் போடுகிறான்.
உடனே சைத்தான் சொர்க்கத்தில் நுழைந்து ஆதம் நபியும் அவர்களின் மனைவியையும் வந்து வழி கெடுக்க வந்து முயற்சி செய்கிறான்.
அல்லாஹு தாலா எந்த மரத்தில் உள்ள கனிகளை எடுக்கக்கூடாதுன்னு அல்லாஹு தாலா ஆதம் நபிக்கு கட்டளையிட்டுள்ளானோ அந்த மரத்தில் உள்ள கனிகளை சாப்பிடுவதற்கு இவன் வந்து இப்லீஸ் தூண்டுகிறான். இவங்களும் மறந்து போய் அந்த பழத்தை சாப்பிட்றாங்க.
அந்த பழத்தை சாப்பிட்ட உடனே தான் அவங்க உணர்றாங்க, நம்ம பெரிய பாவம் செய்து விட்டோம் என்று.
அப்போ தான் உணர்றாங்க, அல்லாஹ்வினுடைய வார்த்தையை நம்ம மீறி விட்டோம் என்று.
பின்பு அவர்களிலிருந்து உடல்களில் உள்ள மறைவிடங்கள் அது வெளியாகி அவர்கள் வெட்கப்பட்டு கொண்டார்கள். உடனே இலைகளை பறித்து அவர்கள் உடல்களை மறைத்து கொண்டார்கள். அறிந்த அல்லாஹு தாலா ஆதம் நபி அவர்களையும் மனைவி ஹவ்வாவையும் வெளியேற்றினான். சொர்க்கத்தில் இருந்து பூமிக்கு அனுப்பினான். அவர்கள் இருவரும் செய்த தவறை உணர்ந்து அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்குறாங்க. பூமியில் வாழ்கிறதே மிகவும் சிரமமாகவே இருந்தது. அவங்களுக்கு சொர்க்கத்தில் இருந்த மாதிரி இன்பம் பூமியில் அவங்களுக்கு கிடைக்கவில்லை. ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. முதலில் அவர்கள் தங்குவதற்கு ஒரு வீட்டை கட்டினார்கள். சில வருடங்களுக்கு பிறகு ஆதம் நபி அவர்களுக்கு இரட்டை குழந்தை பிறந்தன. ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும். அந்த ஆண் குழந்தைக்கு காபில் என்று பெயரிட்டார்கள். பின்பு சிறிது காலத்துக்கு பிறகு திரும்பவும் இரட்டை குழந்தைகள் பிறந்தன. அதே போன்று ஆண் குழந்தையும் பெண் குழந்தையும் பிறந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.